இது ஒரு முன்ஜென்ம கதை. கிபி 1832. கந்தமால் பகுதியை அரசாண்ட பண்ணையார் அவன் சரியான பொம்பளை பொறுக்கி. அவன் ராஜா தோடர்மாலுடைய மூத்த மகளான கன்னிகாவை நெருங்கினான்.
கன்னிகா, கன்னிகா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நாம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாமா?
திருமணமா? ஐயோ வேண்டாம். அப்படின்னா அம்மாட்ட அப்பாட்டே கேளுங்க.
பண்ணையாருடைய சதியை அறியாத கன்னிகா தன்னையே அவனுக்கு கொடுத்தா. அந்த பண்ணையார் கன்னிகாவுடைய இரண்டாவது சகோதரியான சந்திராவை அணுகுனான்.
சந்திரா, சந்திரா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ ரொம்ப அழகா இருக்க. உன் அழகு அப்படியே கண்ணை கொள்ளை அடிக்கிற மாதிரி இருக்கு. உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கவா?
பண்ணையாருடைய சதியை அறியாத சந்திராவும் தன்னையே கொடுத்துட்டா. இருவருக்கும் தெரியாம பண்ணையார் வேறொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டான். அதனால மனமுடைஞ்ச ரெண்டு பேரும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய கதை தான் இப்போ.
அட என்ன இது, விமானம் ஒரு மாதிரி போதே, நார்மலா தெரியலையே. நம்ம எங்கேயோ வேற எங்கேயோ போற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கே.
சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட விமானமானது வழி தவறி ஒரு காட்டுக்குள்ளே வந்துருச்சு. அந்த காடு யாருமே இல்லாத ஒரு அடர்ந்த பகுதியாகும். அதுக்குள்ள இரத்த காட்டேரிகள் மாத்திரம்தான் இருக்கும். இதுல தான் நம்ம கன்னிகாவும் சந்திராவும் மறிச்சு அவங்க ஆவியா அலையிற இடம். பறந்த விமானத்துல பண்ணையார் ஒரு ஐடி ப்ரொஃபஷன்ல வேலை பார்க்குற ஒரு ஆளா இருந்தான். இந்த ஜென்மத்துல அவன் ஐடி ப்ரொஃபஷன்.
கன்னிகா, நாம விமோச்சனம் அடைய போறோம்னு நினைக்கிறேன். நம்மள பழி வாங்கினான்ல அந்த பண்ணையாரு, அவன் இந்த வழியா வரப்போறான். உனக்கு அந்த சத்தம் எதுவும் கேக்குதா? நீ நல்லா உத்து கேட்டு பாரு. உன்னுடைய வாசத்தை என்னால உணர முடியுது. நீ உணர்றியா? அவனால நம்ம வாழ்க்கையே வீணா போச்சு. அவன் வரட்டும், அவன் ரத்தத்தை குடிக்க போறேன் நான்.
அந்த விமானம் அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற பகுதிக்குள்ள வந்துச்சு.
ஏய், நல்லா ஆடு ஆடு. ஏய் அக்கா, நீயா நல்லா ஆடு. இந்த விமானத்தை நம்ம உடைச்சிடலாம். உடைச்சு அவன் உள்ள இருக்கிறான். அவனை எப்படியாவது இன்னைக்கு கடிச்சு அவன் ரத்தத்தை உறிஞ்சிடலாம். அப்பதான் அவனுக்கு நாம யாருன்னு தெரியும். அவனை நாம விடக்கூடாது.
ஹாய், ஹாய், ஆடு நல்லா ஆடு. அக்கா நீ அங்கிட்டு ஆடு, நான் இங்கிட்டு ஆடுறேன். உட்காரு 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 உட்காரு. உடைய போகுதுன்னு நினைக்கிறேன். உடைய போகுது, விமானமே உடைய போகுது. உடஞ்சிருச்சு. அக்கா நீ பாரு அவன் எங்க இருக்கிறான்னு.
அந்த ரெண்டு பேரும் பூர்வ ஜென்ம அந்த பண்ணையாரை தூக்கிட்டாங்க. அவன் தற்போது கண்ணன்கிற பேரில் இருந்தான். ஆனால் அவனுக்கு அது எதுவும் தெரியல. ஆனால் அவனுடைய இரத்த வாசனையை வச்சு அவங்க கண்டுபிடிச்சு அவனை கொலை செஞ்சிட்டாங்க. இது மூலயமா அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். பாய்.